ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பல பேர் எங்கிட்ட திரும்ப திரும்ப பல ஊடகங்கள்ல இருந்து கேட்கிற கேள்வி, நீங்க ஆர்மியே இல்லாம இருக்கீங்க, நீங்க போலீஸே இல்லாம இருக்கீங்க. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்க. உலகம் முழுக்க நீங்க இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஏஐல போய் கேட்டு பார்க்கலாம், கூகுள் பண்ணி பார்க்கலாம். அமெரிக்கா முழுக்க எத்தனை லட்சம் இந்துக்கள் இருக்காங்க, எத்தனை பேர் ஒரு கிரைம் பண்ணிட்டு ஜெயிலில் இருக்காங்கன்னு தேடி பாருங்க. ஒரு ஒரு ரிலீஜியனையும் ஒரு ஒரு ரிலீஜியனையும் அவங்க எவ்வளவு பேர் கிரைம் பண்ணிட்டு ஜெயிலில் இருக்காங்க, இந்த மாதிரி தரோவா ஸ்டடி பண்ணுங்க. உலகத்திலேயே ஹிந்துக்கள் தான் பிராக்டிக்கலி ஜீரோ கிரைம்ங்கய்யா. நீங்க உடனே என்ன பண்ணுவீங்க, இந்தியாவோட இதை கேட்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவோட பாப்புலேஷனை அதே பாப்புலேஷன் இருக்கிற மற்ற நாடு, அதாவது மற்ற நாடுகள்லாம் ஒரு லட்சம் பேருக்கு எவ்வளவு கிரைம் நடக்குதுன்னு பாருங்க. இந்தியாவோட பாப்புலேஷனுக்கு ஒரு லட்சம் பேருக்கு எவ்வளவு கிரைம் நடக்குதுன்னு பாருங்க. அப்படி பார்த்தா கூட இந்தியா லோயஸ்ட் கிரைம் ரேட்டு. அந்த கிரைம் நடக்காமல் இருப்பதற்கு காரணம் சனாதன ஹிந்து தர்மம் கொடுத்த ஆழமான தெளிவான உணர்வு அமைப்பு. எங்கெல்லாம் அந்த சனாதன ஹிந்து தர்மத்தோட உணர்வு அமைப்பு வாழ்க்கை முறை தவறி இருக்கோ அங்கதான் இந்த ஒன்னு ரெண்டு கிரைம்ஸும் நடக்குது. ஆனா துரதிருஷ்டவசமா நீங்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறீர்கள். நம்முடைய தோல்விகளுக்கெல்லாம் துக்கங்களுக்கெல்லாம் சனாதன இந்து தர்மம் காரணம் என்றும், நம்முடைய உயர்விற்கெல்லாம் மேலை நாட்டு நாகரீகத்தை நாம் கடைபிடிப்பதுதான் காரணம் என்றும் மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறீர்கள். நம் நன்மைகளுக்கெல்லாம் காரணம் சனாதன இந்து தர்மம், நாம் படும் துக்கங்களுக்கெல்லாம் காரணம் கண்மூடித்தனமாக மேலை நாட்டின் நாகரீகத்தை நாம் காப்பியடிப்பது. நல்லா பாருங்கய்யா, வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் ஃபெயில்டு சிவிலைசேஷன்ங்கய்யா. It is falling apart. Don't you see in front of your eyes?
டிப்ரெஷன் ரேட்டு, கிரைம் ரேட்டு, இதெல்லாம் பாருங்கய்யா. ஒரு கொடுமை. நாமளும் என்ன பண்றோம், மெது மெதுவா அவங்கள பார்த்துட்டு ஆசிரியர்கிட்ட இருந்த பெரம்ப பிடுங்கி போலீஸ்காரன் கையில கொடுக்குறோம். போலீஸ் அத்தாரிட்டியை வச்சு ஒரு நாட்டை ஸ்டேபிளா ரன் பண்ணிட முடியாதுங்கய்யா. ஆசிரியர்களுடைய அத்தாரிட்டியை வச்சு தான் தர்மம் விளைவிக்கப்படுகின்றது. இந்த பரம சத்தியங்களை ஒரு இடத்திலாவது பிராக்டிக்கல் ஃபங்க்ஷனல் மாடலா காட்ட முடியும். இது சாத்தியம். அது சத்தியம்ங்கிறதுக்காக தான் பரமசிவன் இந்த கைலாசத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். மனிதர்களுடைய நல்ல தன்மையின் மீது, அதாவது அவங்கள அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறைவிடம், கல்வி, மருத்துவத்திலிருந்து சுதந்திரப்படுத்தி அவைகள் ஐந்தையும் இலவசமாக அவர்களுக்கு கொடுத்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய கிரியேட்டிவிட்டியை உருவாக்கும் திறனை நன்றியினாலும் ஆனந்தத்தினாலும் கொடுத்து இந்த சமூகத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வார்கள், பங்களிப்பார்கள்னு அவர்களுடைய நல்ல தன்மையின் மீது நாம் நம்பிக்கை வைத்து இயங்கினால் மிகப்பெரிய நன்மைகள் மலரும். அந்த மனிதன் மேல இருக்கிற நல்ல தன்மையை நம்ப துவங்குவோங்கய்யா. இதுதான் மனித சமூகத்திற்கு அடுத்த நிலை அடையணும்னா, நெக்ஸ்ட் பிரேக் த்ரூ ஹியூமானிட்டிக்கு நடக்கணும்னா மனிதன் மனித தன்மையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். மனிதர்களுக்குள் இருக்கின்ற நல்ல தன்மையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்த நம்பிக்கை வைத்து ஒரு மனிதர்கள் குழுவை, ஒரு இனத்தை, ஒரு சமூகத்தை உருவமைச்சிட்டோம்னா அது அப்படியே வளர்ந்துகிட்டே போகும். அது அடுத்த தலைமுறைக்கு இந்த கான்பிடன்ஸை, இந்த நம்பிக்கையை கடத்தி செல்லும். இந்த அறிவு, இந்த நம்பிக்கை, இந்த தெளிவு, இந்த வாழ்க்கை முறை கடத்தி செல்லப்படுங்கய்யா. இதுதான் கைலாசாவின் திருப்பணி. இதைதான் செய்து கொண்டிருக்கின்றேன். இது சாத்தியம்ங்கய்யா. கைலாசா இப்போதைக்கு எல்லோருக்கும் அனுமதி கொடுக்காமல் நடத்தி கொண்டிருக்கின்றோம் பல்வேறு காரணங்களுக்காக. காரணம் என்னன்னா, எங்களுடைய வாழ்க்கை முறை இது அழகாக மலர்ந்து இது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்படுகின்ற அளவிற்கு இந்த அறிவும் வாழ்க்கை முறையும் உங்களுக்கு தெளிவாக பிரசன்ட் பண்ணப்பட்டு இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுகிற வரை வெளித்தாக்குதல்களிலிருந்து தற்காத்து கொள்வது ஒரு காரணம். இன்னொன்னு, நீங்க எல்லாரும் வர ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை ரிசீவ் பண்றதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவைகளை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டு காரணத்துக்காக தான் எல்லோரும் வருவதற்கு பதிலாக இன்டர்வியூ பண்ணி ப்ரோக்ராம் அட்டன் பண்ண வச்சு அதிலிருந்து செலக்ட் பண்ணி கூட்டு வரோங்கய்யா. இப்போ யாருமே வராமல் இல்லை. எந்த நாட்டுக்கு போகணும்னாலும் அந்த நாட்டோட விசா இன்டர்வியூக்கு போய் தானங்க ஆகணும். இப்போ அமெரிக்கா போகணும்னு நினைச்சீங்கன்னா இங்க அமெரிக்கன் எம்பசிக்கு போய் விசா இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அவங்களுடைய கண்டிஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணணும். அதே மாதிரி கைலாசா வரணும்னா நாங்கள் ஒரு விசா இன்டர்வியூ வச்சிருக்கோம். பரமசிவ சேனான்னு ஒரு முப்பது நாள் நிகழ்ச்சி உலகம் முழுக்க நடக்குது. இலவசம், முழுக்க முழுக்க இலவசம். அமெரிக்கா போனோம்னாலும் விசா ஃபீ கட்டி ஆகணும். இங்க நீங்க விசா ஃபீலாம் கட்ட வேண்டியதில்லை. அந்த முப்பது நாள் நிகழ்ச்சியிலையும் தங்குற இடம், உணவு, அந்த நிகழ்ச்சி, கல்வி அனைத்தும் இலவசம். முப்பது நாள் நிகழ்ச்சி உலகம் முழுக்க நடத்துகிறோம். இந்தியாவில் பெங்களூர்ல நடத்துகிறோம், சேலத்தில் நடத்துகிறோம், காசியில் நடத்துகிறோம், அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலஸில் நடத்துகிறோம், மலேசியாவில் நடத்துகிறோம், பல நேபாளில் நடத்துகிறோம், பல நாடுகளில் நடத்துகிறோம். நீங்கள் அந்த முப்பது நாள் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா எங்கள் வாழ்க்கை முறை என்ன அப்படிங்கிறத முழுசா புரியுங்க. அப்போ உங்களுக்கும் எங்களை பத்தி தெரியும், எங்களுக்கும் உங்களை பத்தி தெரியும். அப்ப நேச்சுரலா நீங்க எந்த இடத்துல இந்த கைலாசம்ங்கிற மிக அருமையான ஆனந்தமயமான ஆன்மீக தேசத்துல எங்க நீங்க ஃபிட் ஆயிக்கலாம் நீங்க முடிவு பண்ணலாம். தேவையில்லாம டிக்கெட்டுக்கு பணத்தை செலவு பண்ணி இங்க வந்து உங்களுக்கு செட் ஆகுமோ ஆகாதோ அப்படின்ற பிரச்சனை எல்லாம் தேவையே இல்லை. முன்னாடியே நீங்க அத்தனையும் தெளிவாக புரிந்து கொண்டு முடிவெடுக்கலாம். நீங்க வந்து ஒரு இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ப்ரோக்ராம்.
வேற ஒண்ணுமே இல்லைங்கய்யா. நீங்க வந்து ஒரு இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்கணும். எங்களை பத்தியும் கைலாசத்தை பத்தியும் எடுத்தீங்கன்னா, ஆக்சுவலா கைலாசத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க இங்க நாங்க இருக்கிற இடத்துல வந்து இந்த வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சாலும் வரலாம். இல்ல இந்தியாவில் அந்தந்த நாடுகள்ல, கனடால கைலாசம் இருக்கு, அமெரிக்கால இருக்கு, இந்தியால இருக்கு, இலங்கையில இருக்கு, மலேசியால இருக்கு, நூத்தி அறுபது நாடுகள்ல நடத்துறோங்க. அந்தந்த நாடுகள்ல இருக்கிற கைலாசத்தோட பாகமா மாறி அங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னாலும் வாழலாம். இல்ல நீங்க உங்களுடைய சொந்த ஊர்ல ஒரு புது கைலாசத்தை உருவாக்கணும்னாலும் உருவாக்கலாம். இந்த மூன்றிலுமே எங்குமே பணத்திற்கு மதிப்பில்லை. நான் இருக்கிற கைலாசத்துல, நாங்க இங்க பண்ணி வச்சிருக்கிற இந்த கைலாசங்கள்ல மட்டும்தான் உணவு, உடை, தங்குமிடம், மருத்துவம், கல்வி இலவசம்னு நினைக்காதீங்க. பல நாடுகள்ல நாங்க நடத்துற அந்த கைலாசங்களிலும் கூட இந்த ஐந்தும் இலவசம். நீங்க ஒரு புதுசா ஒரு கைலாசத்தை உருவாக்கணும், உங்க ஊர்ல உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னாலும் அதுக்கும் நீங்க உருவாக்குறதுக்கான ஆரம்ப கட்ட பண தேவைகள், பொருளாதார தேவைகள், வேற அறிவு தேவைகள், இந்த ஹோல் சிஸ்டமையும் அப்படியே பண்ணி கொடுத்துருவோம். பிரான்ச்சைஸ் பண்றதுக்கான மொத்தமும் கொடுத்துருவோம். அதுவும் முழுக்க முழுக்க இலவசம். நீங்க உங்க கையை விட்டு ஒரே ஒரு பைசா, ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரியான ஒரு பர்ஃபெக்டான சிஸ்டத்தை எவால்வ் பண்ணிட்டோங்கய்யா. குக்கி கட்டர் மாடல் மாதிரி பண்ணிட்டோம். தற்சார்போடும் கிரியேட்டிவிட்டியோடையும் ஆனந்தத்தோடும் வாழுகின்ற ஆன்மீக அமைப்பை உருவாக்கிட்டோம். நாங்க ஒரு இடம் சார்ந்த நாடு மட்டும் இல்லைங்கய்யா. பரமசிவன் அருளால எங்களுக்குன்னு ஒரு சின்ன சாவரின் லேண்ட் இருக்கு, சில அட்டானமஸ் லேண்ட்லாம் இருக்கு, அது உண்மை. ஆனா நாங்கள் civilisational nation, revival of the ancient enlightened Sanatana Hindu civilisational nation, ஒரு நாகரீகத்தின் மறுமலர்ச்சி தேசம் நாங்கள். வெறும் ஒரு இடம் சார்ந்த தேசம் கிடையாது. எப்படி வேட்டிகன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அங்க இத்தாலியில ஒரு லேண்ட் இருக்கு, அவங்களோட சாவரின் லேண்ட். ஆனா உலகம் முழுக்க இருக்கிற அந்த கேத்தலிக் சர்ச்சுக்கு அவங்க தலைமை பீடம். உலகம் முழுக்க இருக்கிற அந்த நடக்கின்ற அந்த கத்தோலிக்க மத பிரச்சாரகம் இது எல்லாத்தையும் அவங்க தான் நடத்துறாங்க. அதுக்கான ஒரு தலைமையிடம். ஸோ அவங்க வெறும் ஒரு வேட்டிகன்ற இடம் சார்ந்த நேஷன் கிடையாது. அந்த கேத்தலிக் ரிலிஜியன்ற அந்த ஒரு மதம் சார்ந்த அந்த மொத்த கேத்தலிக் சிவிலைசேஷன் அவங்களுக்கே அவங்களுக்கான நாடு அது. அதே மாதிரி நாங்கள் கைலாசாங்கிற இந்த சின்ன ஒரு இடம் சார்ந்த நாடு மட்டுமல்ல, இந்த சனாதன ஹிந்து தர்ம சிவிலைசேஷனல் நேஷன், இதை ஒரு மாடல் கம்யூனிட்டியா ஈகோ சிஸ்டமா உருவாக்கி அதை பல இடங்கள்லையும் பல பேருக்கும் கொண்டு சென்று சேர்த்து பல நாடுகள்லையும் இந்த ஈகோ சிஸ்டம்ஸ் உருவாக்குறதையும் அது பல இடங்களுக்கும் பரவுவதையும் செய்கின்ற ஒரு ஆன்மீக சமூக சேவையை அடிப்படையாக வைத்த ஆன்மீக தேசம். அழுத்து புரிஞ்சுக்கோங்கய்யா. இப்போ பல நாடுகள்ல இருக்கிற கைலாசங்கள் அந்தந்த நாட்டினுடைய விதிகளின் கீழ் இயங்கும். சில நாடுகள்ல எங்களுக்கு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் இருக்கு. ஸோ அந்த எந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த நாட்டோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல சனாதன இந்து தர்மத்தோட பிரின்சிபிள்ஸை அங்க நாங்க வாழறோம். ஏன்னா சனாதன தர்மத்தோட எல்லா பிரின்சிபிள்ஸையும் எல்லா நாட்டோட விதிகளும் எல்லா நாட்டோட சட்டத்திட்டங்களும் வாழ்வதற்கு அனுமதிப்பதில்லை. நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்துக்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, உலகத்திலே அறுபது நாடுகளில் இந்து மதம் ஒரு மதமாகவே அங்கீகரிக்கப்படவில்லை. அறுபது நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகளிலும் கூட சனாதன தர்மத்தின் சில தத்துவங்கள் தான் வாழ்வதற்கு அனுமதிக்கப்படுகின்றது. உண்மையில இந்துக்கள் மைனாரிட்டின்னு இந்துக்கள் புரிந்து கொள்ளவும் அந்த சத்தியத்தை நோக்கி விழித்து கொள்ளவும் வேண்டும். எந்தெந்த நாடுகளில் எந்த அளவிற்கு எங்களுக்கு எங்கள் சனாதன இந்து தர்மத்தின் சத்தியங்களை வாழ்வதற்கு எங்களுக்கு அனுமதி, அந்த நாட்டோட சட்டம், அந்த நாட்டின் சட்டத்திட்டங்கள் அனுமதிக்கின்றதோ அந்த அளவிற்கு வாழுகின்றோம். இப்போ எங்களுடைய சாவரின் லேண்ட்லையும் அட்டானமஸ் லேண்ட்லையும் முழுக்க முழுக்க வேதங்களும் ஆகமங்களுமே சாசனம், மனுவாதி தர்மசாஸ்திரங்களே ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் நீதிமுறை.
வேதங்களும் ஆகமங்களுமே சாசனமாக, மனுவாதி தர்மசாஸ்திரங்களே நீதிமுறையாக வாழுகின்றோம். இதுதான் கைலாசத்தின் கட்டமைப்பு.